வேலை செஞ்சுட்டு போய் சம்பளம் கேட்டோம்னா 15 நாள் 20 நாள் சென்று தான் அந்த கூலியை கொடுப்பாங்க. எங்களுக்கு வந்து தறிக்காரங்களை விட வந்து எங்களுக்கு குறைஞ்ச வருமானம். அவங்க தறிக்காரங்க வந்து ஒரு 200 ரூபாய்க்கு வேலை செய்கிறாங்கன்னா நாங்கள் ஒரு 30 ரூபாய்க்கு வேலை செஞ்சு கொடுத்தா தான் அவங்க 200 ரூபா சம்பாதிக்க முடியும். எவ்வளோ பேர் எங்களை வந்து பார்த்துட்டு கேட்டுட்டு எல்லாம் பேசிட்டு போனாங்க. இது வரையிலும் ஒன்றும் செய்யலை. இன்னும் போக போக இருக்கிற நிலவரம் இருக்க முடியலாம இருக்கலாமா சாவலாமான்ற ஒரு நிலையில இப்போ இருக்குது. வீட்டில் எங்கள் வீட்டுக்காரரும் இங்கே தான் வேலை செஞ்சார். அவர் இறந்துட்டார். நான் தனி ஆள், நான் தனியாக தான் இருக்கிறேன். நான் இங்கே தான் வேலை செய்கிறேன். எனக்கு 70 வயசுக்கு மேலே ஆகுது. இதுக்கு மேலே எனக்கு யார் வேலை கொடுப்பாங்க? ஒரு வீட்டில் போய் ஒரு வீட்டு வேலை செய்ய முடியாது. எனக்கு பல பிரச்சனை உடம்புல இருக்குது. நான் இதில் தான் ஓட்டிக்கின்னு இருக்கிறேன். எனக்கு நீங்கள் தயவு செய்து பார்த்து இருக்கிறவங்களுக்கு ஏதாவது செட்டில்மெண்ட் பார்த்து வாங்கி கொடுங்க. உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யுங்க.
இங்க என்னென்ன பிரச்சனை இருக்கு?
இங்கேயா? இங்கே தான் அது கஷ்டப்பட்டு இந்த வேலையை செய்கிறோம். அந்த வேலைக்கு தகுந்த கூலி கிடையாதுங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இருக்கிற வேலையும் செய்யட்டும், முடியலைன்னா அவங்க மட்டும் போகட்டும் அப்படின்ற மாதிரி அவங்க கண்டுக்கலை எதுவுமே. நம்மளாம் இருந்து இருந்து பார்த்துட்டு இதில் 60 பேர் நாங்கள் வேலை செஞ்சோம். அந்த இடத்துல 60 பேரில் இப்போ இருக்கிறது நாங்கள் 3 பேர் தான்.